இந்த பௌதிக உடம்பில் இருக்கின்ற நாம் யாரெனில் நாம் ஆன்ம சிற்றணு வடிவன். நம்முடைய ஆன்மா என்கின்ற அணு இருக்கின்ற இடம் லலாடஸ்தானம் ஆகும். நம்முடைய ஆன்மா என்கின்ற அணுவின் வண்ணம் கால் பங்கு பொன்மை முக்கால் பங்கு வெண்மை கலந்த வண்ணம் ஆகும். நம்முடைய ஆன்மா என்கின்ற அணு கோடி சூரிய பிரகாசமுடையது என்கின்றார் வள்ளலார். இப்படிப்பட்ட ஆன்ம பிரகாசத்தை மறைக்க மாயா சக்திகளாகிய 7 திரைகள் உண்டு. அவையாவன கருப்பு திரை, நீலத்திரை, பச்சை திரை, சிவப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்புத்திரை. இந்த 7 திரைகளுள் பச்சை திரை நீங்கையவுடன் நம்மால் படைத்தல், காத்தல், துருசு நீக்கு வித்தல், பக்குவம் வரவைத்தல், பலன் தருவித்தல் என்ற ஐந்தொழில் செய்ய முடியும் என்கின்றார் வள்ளலார். இந்த பச்சை திரை நீங்க அதிக உஷ்ணம் தேவைப்படுகிறது. அந்த உஷ்ணத்தை ஏற்படுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை ஒரு ஜாம நேரம் ஸ்தோத்திரம் செய்தாலோ அல்லது அவரை நினைத்தாலோ இந்த உஷ்ணத்தை உண்டு பண்ணிக் கொள்ளலாம். இதற்கு